ரெண்டு அதிமுக எம்எல்ஏவுடன் தொடர்பில் இருந்த நடிகை த்ரிஷா. ஸோ வெளியான அந்த வீடியோ காட்சிகள் இப்போ மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது குறித்து தான் அந்த ராஜு அப்படிங்கிறவர் முக்கியமான தகவலை பகிர்ந்திருக்காரு. அதிமுகல சமீப காலமாகவே மிகப்பெரிய சர்ச்சைகளும் மிகப்பெரிய பரபரப்பும் தினம் தினம் எழுந்துட்டு இருக்கு. காரணம், இந்த அதிமுக ஆட்சியில் எம்ஜிஆர் சார் இருந்தப்பவும் சரி, ஜெயலலிதா அம்மா இருந்தப்பயும் சரி, அதிமுக மிகப்பெரிய ஒரு கட்சியாக பார்க்கப்பட்டது. ஆனால் இவங்களோட இறப்புக்கு பிறகு இந்த கட்சி இப்போ ஒண்ணுமே இல்லாமல் போயிடுச்சு. காரணம், ஜெயலலிதா இறந்ததுக்கு பிறகு இந்த கட்சி யாருக்கு அப்படிங்கிறதுல எடப்பாடி பக்கமும் பன்னீர்செல்வம் பக்கமும் பயங்கரமான சண்டைகள், விவாதங்கள், மிகப்பெரிய ஒரு தர்ம யுத்தம் நடந்தது. அதற்கு பிறகு ஒரு தலைபட்சமா இந்த கட்சியானது எடப்பாடிக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரியும் பேசப்பட்டது. இப்படியாப்பட்ட நிலைமையில இவங்களுக்குள்ள இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும்போது ஸோ கூவத்தூர் பங்களாவில் அப்போதைக்கு இருந்த எல்லா அமைச்சர்கள் எம்எல்ஏக்களையும் வைத்துக்கொண்டு யாரு பக்கம் அதிக சப்போர்ட் இருக்கோ அவங்களுக்கு தான் கட்சி அப்படிங்கிற மாதிரியான விவாதங்கள்லாம் எடுத்தாங்க. அந்த மாதிரி விஷயத்துல கூவத்தூர்ல ஒரு பங்களால அப்போ இருந்த எம்எல்ஏக்களுக்கு யாராருக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத கேட்டு ஒவ்வொரு அதை செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடியாக இருக்கட்டும், பன்னீர்செல்வமாக இருக்கட்டும், எல்லாமே பண்ணதா சொல்லப்படுது. அப்படி பண்ண நிலைமையில எடப்பாடி அப்போதைக்கு இருந்த வெங்கடாச்சலம் அப்படிங்கிற எம்எல்ஏ கிட்ட கேட்கும்போது, எம்எல்ஏ எனக்கு குறைந்த வயது கொண்ட ஒரு நடிகை தேவை அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. ஆனா அப்போதைக்கு அந்த விஷயங்கள் யாருக்குமே தெரியல. அதற்கு பிறகு அந்த நடிகை த்ரிஷாவா இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வெங்கடாச்சலம் அப்படிங்கிற எம்எல்ஏ கேள்விப்பட்டதாகவும், அதை கேட்ட உடனே எடப்பாடி கண்டிப்பா அதை நான் பண்ணித்தரேன் அப்படிங்கிற மாதிரி நடிகை த்ரிஷாவை அங்க வர வச்சதாகவும் ராஜு அப்படிங்கிற அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ இப்போ மிக முக்கியமான விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. இந்த விஷயங்கள் இணையத்துல மிகப்பெரிய ஒரு வைரலா பரவிட்டு இருக்கு. ஒரு பக்கம் நடிகை த்ரிஷாவுக்கு சப்போர்ட்டா தமிழ் சினிமா திரைப்பிரபலங்கள் எல்லாருமே கொந்தளிச்சிருக்காங்க. அது எப்படி ஒரு நடிகையை பத்தி இப்படி தவறா பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி எடப்பாடி பக்கமும் அதற்கு பயங்கரமான கண்டனங்கள் தெரியப்படுத்தியிருக்கு. அதாவது எங்க தரப்புல இருந்து அந்த மாதிரி நாங்க யாருமே எதுவும் பண்ணவும் இல்லை, ஸோ இது தேவையில்லாத வதந்தி அப்படிங்கிற மாதிரி ராஜு அவர்கள் இப்போதைக்கு குற்றம் சாட்டியிருக்காங்க. ஆனா ராஜு என்ன சொல்றாரு அப்படின்னா, என்கிட்ட எல்லாத்துக்குமே ஆதாரம் இருக்கு, நான் ஆதாரம் இல்லாம எதுவுமே பேசல, ஸோ என்கிட்ட வீடியோ ஆதாரங்களே இருக்கு, எந்தெந்த நடிகைகள் அங்க வந்தாங்க, யாரெல்லாம் எடப்பாடி பழனிசாமியோடைய பேச்சை கேட்டு பணம் வாங்கினாங்க அப்படிங்கிற எல்லா வித வீடியோவும் என்கிட்ட இருக்கு. ஸோ கண்டிப்பா அதை நான் வெளியிட்டேன் அப்படின்னா மிகப்பெரிய பிரச்சனை வெடிக்கும் அப்படிங்கிற காரணத்தினாலதான் நான் இதை இது வரைக்கும் வெளிப்படுத்தாம இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ராஜு அவர்கள் மிக முக்கியமான தகவலை பகிர்ந்திருக்காரு. ஸோ அவரு இன்னைக்கு சொன்ன அந்த மிக முக்கியமான பேட்டி தான் இப்போ எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அப்படி அந்த வீடியோல என்ன மாதிரியான காட்சிகள் இருக்கு, யார் அங்க வந்தா அப்படிங்கிற உண்மையிலேயே அந்த முக்கியமான காட்சிகள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த வீடியோ வெளியாகும் பட்சத்தில் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையும் பரபரப்பும் எழும். இதனால யாராருக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரப்போதோ அப்படிங்கிற உச்சக்கட்ட பயத்துல இப்போ அதிமுக தரப்பா இருந்தாலும் சரி, தமிழ் சினிமா திரைப்பிரபலங்கள் எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இந்த விஷயங்கள் இணையத்துல இப்போ மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி வலையை ஏற்படுத்தியிருக்கு.